ஓம் நம சிவாய சிவாய நமக. Dev Tamil Astro Tv நேயர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் வெற்றி மாதமாகவும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் மாதமாகவும் இம்மாதம் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள், இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம்.